மார்கழி மாதத்தில் கன்னிப்பெண்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? கண்ணனை கணவனாக மனதில் ஏற்ற ஆண்டாள் தன்னை கோபிகளில் ஒருத்தியாக மனதில் நினைத்துக் கொள்கிறாள். திருவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும், வடபெருங்கோயிலை நந்தகோபரின் மாளிகையாகவும், அங்கு எழுந்தருளியிருக்கும் இறைவனை காதலனாகவும் நினைத்து இடைப்பெண்கள் நோற்ற நோன்பை நோற்கின்றாள். அந்நோன்பை பற்றி திருப்பாவையிலும் கூறப்பட்டுள்ளது. இந்த மார்கழியில் கன்னிப்பெண்கள் விடியும் முன்பே எழுந்து தனது தோழிகளையும் தூக்கம் கலைத்து எழுப்பிக் கொண்டு நீராடி அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று இறைவனை துதித்து வழிபடுவதுதான் பாவை நோன்பின் முக்கிய அம்சம். மார்கழி குளிரில் கன்னிப் பெண்கள் திருப்பாவை பாசுரத்தில் இரண்டாம் பாடலில் உள்ளது போல நெய்யும் பாலும் உண்ணாமல், கண்ணுக்கு மையிடாமல், தன்னை அலங்கரித்துக் கொள்ளும் எந்த செயலையும் செய்யாமல் இறை சிந்தனையில் இந்த பாசுரங்களை தான் பாட வேண்டும். பெருமாளையும் ஆண்டாளையும் வழிபட வேண்டும். மார்கழி மாதம் முழுவதும் இதை சரியாக செய்து வந்தால் கன்னிப்பெண்களுக்கு மனதில் நினைத்தது போல அழகான கணவன் அமைவான் என்பது ஆன்மீக நம்பிக்கை.